மணேஸ்வரி சாந்திரகாந்த் உங்களுக்கு ஒன்பது நூடங்கள் இருக்கு தாங்கும் தலைவர் அவர்களே இன்று சுற்றுலாத்துறையினுடைய துறையினுடைய அமைச்சு புதிய சுற்றுலா வலயங்களை பிரகடனப்படுத்துவதற்கான உபதிகளை கிடைத்துக் கொள்ளிருக்கின்ற சட்டம் சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம் சுற்றுலாத்துறையினுடைய வளர்ச்சி சம்பந்தமாக அனைவரும் அறிவோம் இப்பொழுது சுற்றுலாத்துறை மேம்பட்டிருக்கிறது முக்கியமாக கிழக்கு மாகாணமும் சுற்றுலாத்துறைக்கு பெயர் ஒரு மாகாணமாக இருக்கிறது ஏற்கனவே சுற்றுலா வலயங்கள் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது இருந்தாலும் அந்த பிரகடனப்படுத்தப்பட்ட வலயங்களுக்கு சுற்றுலா பயணிகள் சர்வதேச விமான நிலையத்தில் நேரடியாக வந்து சேர்வது என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது அதற்கு தீர்வாக இந்த பிராந்தியத்தில் இருக்கிற விமான போக்குவரத்து சரி செய்யப்பட வேண்டும் சீர் செய்யப்பட வேண்டும் அவர்கள் சர்வதேச விமான நிலையத்தை அடைந்து ஒரு மனத்தியாலும் இல்லை ஒன்றரை மணத்தியாலும் தூரங்களுக்குள்ளே எங்களுடைய பகுதிகளுக்கு வந்து சேராவிட்டால் அது மிகப்பெரிய தாக்கமாக மாறி இருக்கிறது அதை சீர் செய்ய அமைச்சரவர்கள் மீச்செடுப்பார் நம்புகிறோம் நாங்களும் கணிசமான காலங்களில் பேசி விட்டுருவோம் அதுபோன்று நேரடியாக பிராந்தியங்களில் வாழுகிற மக்களுக்கு சுற்றுலாத்துறையோடு ஈடுபாடுகளை இன்னும் அதிகரிக்க வேண்டும் அதற்கு புதிய வலயங்களை உருவாக்குவது அதற்குள்ளே அவர்களை சுதந்திரமாக இயங்க விடுவது அவர்கள் வர்த்தக தொழிலை இணைத்துக் கொள்வது புதிய முதலீட்டாளர்களை இலகுவாக அணுகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவது அதுபோன்று அந்த பகுதியில் வாழ்கிற இளைஞர் யுவதிகளுக்கு இலகுவான வேலைவாய்ப்பை பெறுவதற்கூடிய ஆர்வத்தை கொண்டு பல பணிகளை செய்ய வேண்டும் என்று நான் நம்புகிறேன் முக்கியமாக சுற்றுலாத்துறையினோடு ஒட்டிய பல விடயங்களை நான் இங்கே சுற்றி பேச வேண்டும் கிழக்குமான சுற்றுலாத்துறையினுடைய மகிழ்ச்சியில் நாட்டுடைய சுற்றுலாத்துறையினுடைய மகிழ்ச்சியை பற்றி நாங்கள் பேசுவோமானால் ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு அது சைவரிலே போய் நின்றது மெல்ல மெல்ல அது அதிகரித்து வருவதை நாங்கள் அதிலும் குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் பல்லினங்கள் வாழுகிற ஒரு பகுதி நாலு மதங்கள் இருக்கிறது இரண்டு மொழிகள் பேசுகிற மக்கள் இருக்கிறார்கள் அந்த மாகாணத்துடைய கலை கலாச்சார அம்சங்கள் பாரம்பரியமான கோயில்கள் விகாரிகளை மக்களுடைய மொழி கலாச்சாரங்களை பார்ப்பதற்கு கிராமப்புறங்களுக்கு இப்பொழுதுதான் மெல்ல மெல்ல வெளிநாட்டவர்கள் ஒப்புகூறுகிறார்கள் அந்த அடிப்படையில் வெற்றியெல்லாம் மேம்படக்கூடிய யுத்தத்தின் பின்னர் பல உள்கட்டுமான அபிவிருத்திகள் இடம்பெற்று வந்தாலும் குறிப்பாக சுற்றுலா பிரதேசங்களை இன்னமும் மேம்படுத்த வேண்டிய தேவை எழுந்து நிற்கிறதை அரசாங்கம் மெல்ல மெல்ல செய்து இன்னமும் உருப்படியான திட்டங்களை வகுத்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு குறிப்பாக கோஸ்டல் கரையோர அபிவிருத்தி திட்டத்திலே இவற்றையெல்லாம் முன்னுரிமைப்படுத்துவார் நம்புகிறேன் முக்கியமாக நான் இந்த இடத்திலே சபைக்கு தலைவருக்கு ஒரு விடத்தை சொல்ல வேண்டும் மிக அண்மையிலே கடந்த பதினைந்தாம் தேதி சந்தியிலே ஒரு கலாச்சார கோரம் அமைப்பதற்கு என்னை அழைத்திருந்தார்கள் அந்த நேரத்தில் மிக மோசமான கவலையான சம்பவம் இடம்பெற்றிருந்தது அதை நான் இங்கு சுட்டிக்காட்ட கொண்டிருக்கிறது இங்கு மறைக்காரை காணவில்லை மறைக்கார் போன்றவர்கள் இங்கு பாராளுமன்றத்தில் பேசுகிற பொழுதும் கோவிட் காலத்திலே அதாவது இஸ்லாமிய மக்களுடைய பொடிகள் மாத்திரம்தான் எரிக்கப்பட்டது போல ஒரு மாயை தூக்கிவிக்கிறார்கள் அவருடைய மதத்தின் பிரகாரம் எரிக்கப்பட்டது பிள்ளையா இருக்கலாம் அது பிள்ளை என்பதை நாங்கள் மேற்கொள்ளும் இருந்தாலும் இங்கு எல்லோருடைய உடலங்கள் தான் எரிக்கப்பட்டது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது அது மாத்திரம இந்த வீரமணி சம்பவத்தை ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு போலீஸ் அதிகாரி திட்டமிட்டு அங்கு ஒரு குழப்பம் இடம்பெறுவதாக சுட்டிக்காட்டியிருந்தார் உண்மையிலேயே அந்த போலீஸ் அதிகாரி போன்றவர்கள் அல்லது அம்பாறை மாவட்டத்தை அரசியல்வாதிகள் உணர வேண்டிய உடையவன்றால் வீரமுனை என்பது கிட்டத்தட்ட எட்டாம் நூற்றாண்டிலே கண்டி அவனுடைய ராணியாக இருந்தவர் மகாராணியை ஷீர்பாத தேவியவர்கள் வாழ்ந்த பகுதி எட்டாம் நூற்றாண்டு என்பது கிட்டத்தட்ட மக்காவிலை நபிகள் நாயம் அவர்கள் பள்ளிவாசலை நிறுவிய அந்த கால பகுதி அப்படி பாரம்பரிய தொன்மை உள்ள ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றி ஒரு வலைவு கோவத்தை அமைக்க முடியாத சமூகமாக அந்த சமூகத்தை பின்தள்ளி இருப்பது என்ன அதிலும் அம்பாறையை பொறுத்தவரைக்கும் எத்தனையோ இஸ்லாமிய மதத்தை தாங்கி நிற்கிற பேர் பலகைகளும் வளைவுக்கூரங்களும் நான் நம்புகிறேன் பத்துக்கு அதிகமானவை இருக்கிறது அந்த அடிப்படையிலே மட்டக்களப்பில் சந்தி என்று சொல்லப்படுற வீரமடை சந்தியிலே அந்த மக்களுக்கு உரித்துள்ள விடயத்தை ஒரு ஆலயத்தை அமைக்க முடியாமல் நெருக்கமாக இருந்தால் இதன் பின்னால் இருக்கிற பின்னணி என்ன அதிலே நான் உறுதியாக நம்புகிற விடயம் என்னவென்றால் அது போலீஸ் அதிகாரிகளும் கூட அதிலும் அன்று கடமையை பொறுப்பேற்றிருக்கிற போலீஸ் அதிகாரி கூட சகுரானுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களை கூட எங்களுடைய போலீஸ் திரைக்கள விண்ணமும் திரைக்களத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறாங்கிற பலத்த சந்தேகம் எனக்கு எழுகிறது அதன் காரணமாகத்தான் அவர் ஒரு விடுமுறை தினத்திலே போய் நீதிமன்றத்தை பிள்ளையாக வழிநடத்தி ஒரு ராஜாங்க அமைச்சர் ஏதோ இனக்கலவரத்தை உண்டு வண்ண முனைகிறார்ங்கிற தோர்ணையிலே ஒரு தடை உத்திரை பெற்றிருந்தார் இங்கு வலியுறுத்த விஷயம் என்னவென்றால் பகுதிகள் தொண்ணூறாம் ஆண்டு மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதிகள் ஜகாத் குழுவினர் போன்றவர்களால் அந்த பகுதி மக்கள் நானூறு கதிகமானவர்கள் கடத்தப்பட்டது கொலை செய்யப்பட்டது ஐம்பத்தைந்து பேர் அங்கே சுட்டுக் கொல்லப்பட்டது என்று பல விஷயம் நடந்திருக்கிறது யுத்தத்தின் பின்னர் சமூக நல்லிணக்கம் மேம்பாடு பெற வேண்டும் நடந்து விட்டு பேசிக்கொண்டிருப்பவன் ஆனால் இருந்தாலும் இப்படி அங்கு இன்னமும் ஆழமான ஒரு மத தீவிரவாதம் இருப்பதை என்னால் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது அதிலே நான் அங்கு பேசியவுடன் நான் கேட்டேன் பெரியவர்களே உங்களுக்கு இந்த நாளைக்கு கிராமசேவர் பிரிவிலே வாழ்கிற முழு இந்துக்கள் அதிகமாக வாழ்கிற பதிலே அவர்களுக்கான கலாச்சாரம் தாங்கிய ஒரு கோபுரத்தை அமைப்பதை உங்களுக்கு என்ன பிரச்சனை உள்ளது என்று கேட்டேன் அவர் சொன்னார் நாங்கள் காலையில் எழுந்து தொழிலுக்கு செல்கிற பொழுதோ இருக்கிற சிலைகளிலே நாங்கள் முழித்து விட்டு செல்லக்கூடாது அதுதான் எங்களுடைய பிரச்சனை என்று தெளிவாக சொன்னார் அந்த கோட்பாடு எதை கூறுகிறோம் சொன்னால் ஏற்கனவே எங்களுடைய நாட்டில் இடம்பெற்ற குண்டுபடித்த சவரான்னு சொன்ன ஒவ்வொரு கோட்பாட்டை வலியுறுத்துகிறது ஆக இந்த நாட்டிலே நாலு மதங்கள் வாழ்கிறது இரண்டு மொழிகள் பேசுகிறோம் அடிப்படையிலே சகிப்புத்தன்மை கொண்ட ஒரு மக்கள் கூட்டத்தை உருவாக்க வேண்டிய மிக பொறுப்பு அனைத்து திணக்களுக்கும் இருக்கிறது ஆகியால் தான் நான் இந்த பொறுப்பு மிக்க பாராளுமன்றத்திலே சொல்லுகிற விடயம் என்னவென்றால் இப்படியான சமூகத்தை பிள்ளையாக வழி நடத்துகிறவர்களையெல்லாம் நாங்கள் மீள் பரிசீலனை செய்து இவர்களுக்கெல்லாம் உரிய இடங்களை வழங்கும் நல்லது இவர்களுக்கெல்லாம் சகராணம் செய்து கொண்டு வைத்தவர்களுக்கு நாங்கள் மறுவாழ்வு அளிப்பதற்கு அல்லது அவர்களை சமூக இணைப்பதற்கு பயிற்சியில் வழங்காவிட்டாலும் திணைக்களத்தில் இருப்பவர்கள் இந்த நாட்டினுடைய சட்டத்தை மதித்து நடக்கக்கூடிய அளவிலே நாங்கள் திட்டங்களை மாற்றுக் கொள்ள வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோள் முக்கியமாக நான் வெற்றினால் ஏன் சுட்டிக்காட்டினு அம்பாறையிலே வாழுகிற இஸ்லாம மதத்தை பின்பற்றுகிற தலைவர்களும் பாலம் உறுப்பினர்களும் இதை சாதகமாக பரிசீலித்து அந்த மக்களுடைய எண்ண குமரலுக்கு இடம் கொடுக்கக்கூடிய அளவிலே அவர்களுடைய எண்ணங்களும் ஈடக்கூடிய அளவில் சாதாரண விஷயத்தை செய்வதற்கு அனுமதியும் அங்கீகாரமும் வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது அந்த அடிப்படையில் நீண்ட காலமாக அழிந்து போய் கிடந்த நாடு மீண்டும் மீண்டும் பிரச்சனையிலே தடம் பெறாமல் ஒரு உறுதியான பொருளாதார கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய தேவை இந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிறது அதை பல விமர்சனங்களை தாண்டி கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் அதை ஓரளவு தானம் ஏற்படுத்தியிருக்கிறார் யுத்தத்தின் பின்னர் பெற்ற கடன்களை எல்லாம் திரும்ப கட்ட வேண்டும் இப்பொழுது பட்டுக்கொண்ட கடனை உங்களுக்கு செலுத்த வேண்டுமா இருந்தால் உற்பத்தி துறை அதிகமாக வளர்ச்சி அடைய வேண்டும் அதிலே எங்களுடைய மாகாணம் போன்ற மாகாணங்களில் விவசாய மீன்பிடியை மிக விரைவாக கட்டியெழுப்ப வேண்டும் அதிலும் சுற்றுலாத்துறை சம்பந்தமாக பேசுகிற பொழுது ஜனாதிபதி அவர்களை மறக்க முடியாது நடைமுறை அவருடைய பதினெட்டு பத்தொன்பது வயது காலப்பதியிலே எங்களுடைய பெற்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அவருடைய சுற்றுலா ஹோட்டல் கூட பாஸ்ட் இருந்தது அந்த நேரங்களில் ஜப்பானியர்கள் தான் அதிகமாக வந்து செல்வதா வழக்கமாக என்று சொல்வார் ஜப்பானியர் ஜெர்மனிய நாட்டு மக்கள் அவையெல்லாம் இப்பொழுது அந்த கலாச்சாரம் எல்லாம் உடைந்து போயிருக்கிறது ஆக அப்படியான ஒரு தலைவர் இருக்கிற சூழலில் சுற்றுலா காணி சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கு எல்லாம் தீர்வுகளை பெற்றுக் கொடுத்தோம் எங்களுடைய நாடும் முன்னோர் எங்களுடைய பிராந்தியத்தில் இருக்கிற இளைஞர் வீரர்களுக்கும் புதிய வேலைவாய்ப்பு எல்லாம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை இந்த நாட்டின் தலைவர்கள் சிந்திக்க வேண்டும் குறிப்பாக அதிலே மாகாணம் என்ற அடிப்படையிலே மாகாணத்துக்குரிய அதிகாரங்களையும் பேசிக் கொண்டிருக்கிறது போல பெற்றுக் கொடுத்து அதிகாரம் உள்ள மையங்களாக மாற்றுகிற பொழுதோ மக்கள் நம்பிக்கை கொண்டு கலாச்சாரங்களையும் தங்களுடைய மத அடையாளங்களையும் தங்களுடைய புலகார மேம்பாட்டையும் தாங்களே நிர்ணயித்துக் கொள்வார்கள் என்ற அடிப்படையிலே இந்த நாட்டில் ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க நாங்கள் எல்லோரும் ஒன்றாக பாடுபட வேண்டும் அதற்காக இதே போன்ற சட்டங்களை நானும் ஆதரித்து நிற்கிறேன் என கூறி முடித்துக் கொள்கிறேன் நன்றி